ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு சமயம் மகா பெரியவா பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்துட்டு இருந்தார். அந்த சமயத்துல எக்கச்சக்கமான பேர் மகா பெரியவாளை தரிசனம் பண்ண வந்திருந்தா. அளவுக்கு அதிகமான கூட்டம். அந்த சமயத்துல ஒரு பக்தர் கவலை தோய்ந்த முகத்தோட வரிசையில நின்னுட்டு இருந்தார். அவரை பார்த்ததும், என்ன பிரச்சனை, ஏன் இவ்வளவு வருத்தத்தோட இருக்கேன்னு கேட்டார் மகா பெரியவா. அதுக்கு அந்த பக்தர், குடும்பத்துல பிரச்சனை சாமி, யார் செய்வன செஞ்சாங்கன்னு தெரியல, வீட்டையே ஆட்டி வைக்குது, மனசுல நிம்மதியே இல்லை சாமின்னார். அவரோட பிரச்சனையை கேட்ட மகா பெரியவா அவர்கிட்ட, கொஞ்ச நேரம் இப்படி ஓரமா நில்லு அப்படின்னு சொல்லிட்டு வரிசையில வந்த மத்தவாளுக்கு பிரசாதம் கொடுக்க ஆரம்பிச்சார். அந்த பக்தருக்கு வருத்தமாயிடுத்து. பிரச்சனைக்கு தீர்வு சொல்வார்னு பெரியவாளை தேடி வந்தா எதுவுமே சொல்லாம நம்மளை இப்படி ஓரமா நிக்க வச்சுட்டாரேன்னு மனசுக்குள்ள ரொம்ப வருத்தப்பட்டார். எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் இந்த பக்தரை கூப்பிட்டு, என்ன ஓரமா நில்லுன்னு சொன்னதால உன்னை உதாசீனப்படுத்திட்டேன்னு நினைச்சிட்டியா அப்படின்னு கேட்ட மகா பெரியவா, உங்ககிட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருந்தது, அதனாலதான் உன்னை காத்துண்டுருன்னு சொன்னேன் அப்படின்னார். நீ உன்னோட குலதெய்வம் கோவிலுக்கு கடைசியா எப்போ போன? நான் குலதெய்வம் கோவிலுக்கு போய் ரொம்ப வருஷம் ஆயிடுத்து பெரியவா. பாத்தியா, பிரச்சனையை உன் பக்கம் வச்சுண்டு நீ யாரோ எனக்கு செய்வனை செஞ்சுட்டான்னு அடுத்த வாழை குத்தம் சொல்ற. முதல்ல யாரோ செய்வனை செஞ்சுட்டான்னு சொல்லுவ, அதுக்கப்புறம் நான் எத்தனையோ பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்றேன் பெரியவா, ஆனா எனக்கு மட்டும் சாமி நல்லது பண்ண மாட்டேங்கிறதேன்னு சாமி மேல பழி போடுவ. நீ தினமும் கோவிலுக்கு போகலாம், நித்திய பூஜை பண்ணலாம், ஆனா எந்த பூஜை பண்ணினாலும் குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் இருந்தாதான் அந்த பூஜைக்கான பலன் கிடைக்கும். குறைஞ்சபட்சம் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது குலதெய்வம் கோவிலுக்கு போகணும். அங்க போயிட்டு சும்மா நானும் சாமி கும்பிட்டேன்னு போயிட்டு வந்துடக்கூடாது. எப்பவோ வருஷத்துக்கு ஒரு தடவை போற, அப்படி போறச்சே உன்னால முடிஞ்ச அளவுக்கு அந்த கோவிலோட வளர்ச்சிக்காக பொருளாலேயோ பணத்தாலேயோ நீ ஏதாவது செய்யணும். அதுக்கெல்லாம் எனக்கு வசதி இல்லை பெரியவா அப்படின்னா சரீரத்தால் அந்த கோவிலுக்கு உன்னால முடிஞ்ச உழவார பணியை செய்யணும். அப்போ சாமி ரொம்ப சந்தோஷப்படுவார். அதுக்கப்புறம் உன் குலதெய்வம் கோவில்லேருந்து ஒரு பிடி மண்ணை எடுத்துட்டு வந்து ஒரு மஞ்சள் துணியில சுத்தி வீட்டோட நிலவாசல்ல கட்டிடு. அதுக்கப்புறம் உன் குலதெய்வம் உனக்கு காவலா நிற்கும். எந்த கெட்ட சக்தியும் அதை தாண்டி உள்ள வர முடியாது. இவ்வளவு நேரம் கஷ்டம் கஷ்டம்னு ஒரு பெரிய பட்டியலே படிச்சியே, அதெல்லாம் உன்னை விட்டு ஓடி போயிடும் அப்படின்னார். இதை கேட்ட அந்த பக்தர் தன்னோட பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்ச சந்தோஷத்தோட பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு சந்தோஷமா அங்கிருந்து போனார். இந்த பரிகாரத்தை குலதெய்வத்தை மறந்த எல்லாருமே செய்யணும்.
கடல் தாண்டி போனாலும் நம்ம குலதெய்வம் நம்ம நிழல் தாண்டி போகாதுன்னு சொல்லுவா. அதனால குலதெய்வத்தை ஆராதிப்போம், பலனடைவோம். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.